மங்கள அன்னையின் வளைகாப்பு மலர்ச்சரங்கள் கொண்டு பூமுடிப்பு, பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு, பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. இந்த மங்கள அன்னையின் வளைகாப்பு மலர்ச்சரங்கள் கொண்டு பூமுடிப்பு, பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு, பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. இந்த மங்கள அன்னையின் வளைகாப்பு. அறுசுவை உணவெல்லாம் வெறுத்திருப்பாள், அன்னமோ மசக்கையில் உடல் தளர்ந்தால், ஒரு வகை மயக்கத்தில் அவள் இருந்தாள், தன்னுள் ஓர் உயிர் அசைவதை ரசித்திருந்தாள். இந்த மங்கள அன்னையின் வளைகாப்பு மலர்ச்சரங்கள் கொண்டு பூமுடிப்பு, பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு, பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. இந்த மங்கள அன்னையின் வளைகாப்பு. ஐயிரு மாதமாய் தவமிருப்பாள், அழகிய மகவினை ஏண்டெடுப்பாள், கையிரண்டில் தங்கப் புதையலென கடவுளின் கருணையால் ஏந்திடுவாள். இந்த மங்கள அன்னையின் வளைகாப்பு மலர்ச்சரங்கள் கொண்டு பூமுடிப்பு, பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு, பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. இந்த மங்கள அன்னையின் வளைகாப்பு. மகனோ மகளோ இறைவன் அருளால் சுகமாய் வந்து பிறக்கும். மகவின் வரவால் அன்னை மனமோ வலியின் வேதனை மறக்கும். குழலும் யாழும் மழலை மொழியில் இனிமை ஒளியை இழக்கும். குலமும் நலமும் பல தலைமுறைகள் கொடி போல் படர்ந்து தழைக்கும். இந்த மங்கள அன்னையின் வளைகாப்பு மலர்ச்சரங்கள் கொண்டு பூமுடிப்பு, பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு, பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. இந்த மங்கள அன்னையின் வளைகாப்பு. நான் போட்ட பூட்டினை நான் அகற்றும் வேளை, நீ போட்ட பூட்டினை நீ கழற்றிடம்மா. தாய் வேறு செய்வேராய் நல்லபடியாக செய்வதுன் பாரம்தான் தேவியம்மா. நான் போட்ட பூட்டினை நான் அகற்றும் வேளை, நீ போட்ட பூட்டினை நீ கழற்றிடம்மா. தாய் வேறு செய்வேராய் நல்லபடியாக செய்வதுன் பாரம்தான் தேவியம்மா. இந்த மங்கள அன்னையின் வளைகாப்பு மலர்ச்சரங்கள் கொண்டு பூமுடிப்பு, பொங்கிடும் அழகினில் ஜொலி ஜொலிப்பு, பூமுகத்தில் ஒரு புதுவனப்பு. இந்த மங்கள அன்னையின் வளைகாப்பு.